சிம்பிளாக கிறிஸ்பியாக கோதுமை மாவு வச்சு ஒரு ஸ்னாக்ஸ் பண்ண போகிறோம். நல்ல மொறுமொறுன்னு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் ஆயிலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப்சர்வ் பண்ணாது. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். டீ காஃபிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அரிசி மாவு இல்லைனா கார்ன்ஃப்ளவர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ரவை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஓமம் இல்லைனா ஜீரகம், அதுக்கப்புறம் பெருங்காயம், மிளகாய்த்தூள் இல்லை மிளகுத்தூள், மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் முதல்ல ஒரு கப் கோதுமை மாவு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அரை கப் போட்டிருக்கேன். நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ சூடான எண்ணெய் இல்லைன்னா நெய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம கையில் பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா முன்னாடி எண்ணெய் ஊற்றுனது கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால தான். இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு செமி சாஃப்ட் டோ மாதிரி கொண்டு வரணும். மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப சாஃப்டாக சப்பாத்தி மாவு அளவுக்குலாம் ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கக்கூடாது. இதை வந்து மூடி கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். முன்னாடி பிசைஞ்சதுக்கு அதுக்கப்புறமா மாவு ஓரளவுக்கு சாஃப்டாக தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரி முன்னாடியே சாஃப்டாக பிசைஞ்சிட்டா பின்னாடி ஸ்டிக்கியான மாதிரி ஆகிடும். இப்படி ரோல் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பால்ஸாக நம்ம டிவைட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஸ்வலாக மைதாவில் பண்ணுவாங்க. ஆனால் கோதுமையில் பண்ணாலுமே அதை விட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே சமயம் ஹெல்த்தியானது கூட. இதில் வந்து நீங்கள் ஏர் ஃப்ரையரில் கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படி உங்களால் ஆயிலில் ஃப்ரை பண்ண வேணாம் அப்படின்னா. இப்போது நம்ம இதை வந்து ஓரளவுக்கு தின்னான ஷீட் மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்தி எப்படி பண்ணோமோ அதே மாதிரியே தான். தேவைப்பட்டால் நீங்கள் மாவு மேலே துவிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம லேயர் லேயராக வச்சு தான் பண்ண போகிறோம். அதனால ரொம்ப தின்னாக தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லாமே தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம கஜ்ஜா கஜ்ஜா சிரோட்டி பதிரிப்பின்னி பண்ணுற மாதிரி தான் இது எல்லாமே.
இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கலர் வேணும் அப்படின்னா பாலக்கீரை யூஸ் பண்ணிக்கலாம். பீட்ரூட் நீங்கள் யூஸ் பண்ணியும் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பாசிப்பருப்பு அரைச்சும் பண்ணலாம். ஊற வச்சு அரைச்சி மாவில் மிக்ஸ் பண்ணியும் பண்ணலாம். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ ரெடி எல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு ஷீட்டையும் எடுத்து மேலே வந்து நெய் தடவிக்கலாம். நெய் பிடிக்காதவங்க ஆயில் தடவிக்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த லேயர்ஸ் வர்றதுக்காக தான் பண்ணுறோம். நம்ம கடைகளில் கிடைக்கிற அதே மாதிரி மேலே எக்ஸ்ட்ரா நீங்கள் மாவு தூவினாலும் ஓகே. நீங்கள் நெய் இல்லைன்னா பட்டர், டால்டா எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டுலேருந்து பத்து ஷீட் வரும். இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பெரிய ப்ரொசீஜராக இருந்தாலும் ரொம்ப ஈஸியானது தான். ஸோ இதே மெத்தடில் நம்ம பேக்கரியில் கிடைக்கிற croissant வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், வீட்லேயே பண்ணலாம். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா தின்னாக தேய்ச்சி எடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா லேயர்ஸ் வந்து ஒவ்வொன்றும் பிரிஞ்சு வரும்போது நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு இருக்கும். எந்த அளவுக்கு தின்னாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தேய்ச்சிக்கலாம். ஸோ இதுலேயே நீங்கள் வந்து ஸ்வீட் வேணும் அப்படின்னா நம்ம டெசிகேட்டட் கோகோனட்டும் சுகர் இல்லைனா வெல்லம் போட்டு பண்ணலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அது ஃபில்லிங்காக யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கரெக்டான ரவுண்ட் இல்லை. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டான ரவுண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் எல்லா ஷேப்புமே ஒரே மாதிரி வரும். இதுக்கப்புறமா சின்ன சின்ன ட்ரையாங்கிளாக கட் பண்ணிவிட்டு நம்ம அதை ரோல் பண்ண போகிறோம். ஸோ இப்படி பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்சதுக்கப்புறமா அது மேலே மாவும் நெய்யும் தடவிட்டு இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் ரோல் பண்ணி பாருங்கள்.
இதை வந்து நீங்கள் ரோல் பண்ணும்போது நல்லா டைட்டாக தான் சீல் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அது வந்து ஒட்டாமல் அப்படியே பிரிஞ்சு வந்துடும் ஆயிலில். கொஞ்சம் தண்ணி இருந்தால் அதனோட எட்ஜஸை மட்டும் நல்லா ஸ்டிக் பண்ணி விட்டுறணும். ஷேப் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் உங்களுக்கு ஓமமெல்லாம் பிடிக்கல அப்படின்னா ஜீரகத்தையும் மிளகையும் நம்ம உடச்சி போட்டுக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இல்லை ஜீரகப்பொடி மிளகு பொடி கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். இதுலேயே மசாலா வேணும் அப்படின்னா நம்ம மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி எல்லாம் போட்டுட்டு ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், கொத்தமல்லி இதுவும் போட்டு பண்ணலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேரியேஷன் சொல்லலாம். இதை நீங்கள் ஃப்ரை பண்ண பிடிக்கலன்னா பேக் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒன் எயிட்டி டிகிரியில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். பேக் பண்ணும்போது மேலே பட்டரும் ஆயிலும் கொஞ்சம் தடவிட்டு பேக் பண்ணுங்கள். இப்போ நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா லோ மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம கோதுமை அப்படிங்கும்போது சீக்கிரமாகவே ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிடும். முதல்ல ஆயிலை போட்ட உடனே நீங்கள் வந்து எதுவுமே பண்ண பண்ணக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம்தான் நம்ம திருப்பி போடணும். நீங்கள் போட்ட உடனே அதை வந்து திருப்பி போட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதனோட லேயர்ஸ் வந்து அப்படியே தனியாக வந்துடும். ஸோ இப்போ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்ருக்கு. கலரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மைதாவில் பண்ணுற மாதிரி தான் வரும். அரிசி மாவு அதுக்கப்புறம் ரவை ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்ல கிறிஸ்பினஸ் இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கோதுமையில் நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லலாம். இது வந்து தீபாவளி, பொங்கல், சங்கராந்தி எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நீங்கள் செய்யலாம்.